கோவை தொண்டாமுத்தூர் அருகே தொடர் அட்டகாசம் செய்து வரும் ரோக்லஸ் மடக்கி பிடிக்க மேலும் ஒரு கும்கி யானை வரவழைப்பு, கண்காணிப்பு பணிகள் தீவிரம். கோவை தொண்டாமுத்தூர் அருகே அட்டகாசம் செய்யும் ரோக்லஸ் என்ற காட்டு யானையை பிடிக்க மேலும் ஒரு கும்கி யானை கபில் தேவ் கோவை வந்தது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள வனப்பகுதியில் ஏராளமான காட்டு யானைகள் உள்ளன. அவை அடிக்கடி வனப்பகுதியை விட்டு வெளியேறி ஊருக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வருகின்றது. இந்த நிலையில் நரசியபுரம் மற்றும் அதன் சுற்றி உள்ள பகுதிகளில் ஒரு காட்டு யானை அடிக்கடி வனப்பகுதியை விட்டு வெளியேறி விவசாய விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களையும் சேதப்படுத்தி வருகின்றது. அந்த யானைக்கு ரோக்லஸ் என்று அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பெயர் வைத்துள்ளனர். எனவே தொடர்ந்து அட்டகாசம் செய்து வரும் இந்த யானையை பிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. இது தொடர்பாக வனத்துறையினர் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பி அறிக்கை அனுப்பினர். இதனால் அந்த யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க அனுமதி அளிக்கப்பட்டது. இதையடுத்து ஆனைமலைகள் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட டாப் ஸ்லிப் யானைகள் முகாமில் இருந்து கும்கி யானைகளான நரசிம்மன், முத்து ஆகிய இரண்டு யானைகள் கடந்த வாரம் கோவை வந்தது. பின்னர் அந்த யானைகள் கோவை அருகே உள்ள தாளியூர் அருகே வனப்பகுதியை ஒட்டியுள்ள ஒரு தோட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டாப் ஸ்லிப்பில் இருந்து மீண்டும் ஒரு கும்கி யானை லாரி மூலம் கோவை வந்தது. கபில் தேவ் என்ற பெயர் கொண்ட அந்த கும்கி யானை தாளியூரில் உள்ள விவசாய நிலங்கள் நிலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கோவை வந்துள்ள மூன்று கும்கி யானைகள் வனத்துறையினர் இந்த பகுதியில் ரோந்துக்கு அழைத்து சென்று வருகின்றனர். அட்டகாசம் செய்து வரும் ரோக்லஸ் யானையை பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இது குறித்து வனத்துறையினர் கூறும்போது, விவசாய நிலங்களுக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து பயிர்களை சேதப்படுத்தி வரும் ரோக்லஸ் யானையை பிடிக்க தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும், அந்த யானையின் நடமாட்டத்தை கண்டறிந்து இந்த வார இறுதிக்குள் மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான பணிகள் நடப்பதாக தெரிவித்துள்ளார்.